வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. குழலி தன்னோட தம்பியை பார்க்க மட்டன் குழம்பு செஞ்சு எடுத்துட்டு வந்து எல்லாரையும் சாப்பிட வச்சிட்டு இருக்காங்க. மயிலோட அம்மா நாட்டுக்கோழி குழம்பு வச்சு இந்த மயிலு நாட்டுக்கோழி குழம்பு தம்பிக்கு வையன்னு சொல்ல வெடுக்குன்னு அதை புடுங்கிக்கிற குழலி, மட்டன் இருக்கும்போது யாராவது நாட்டுக்கோழி குழம்பு சாப்பிடுவாங்களா, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு ரொம்ப இலக்காரமா சொல்றாங்க. டேய் மட்டன் எப்படிடா இருக்குன்னு சரவணன் கிட்ட கேட்க சூப்பரா இருக்குக்காங்கிறாரு அவரு. இன்னும் கொஞ்சம் வை, உன் கைப்பக்குவமே தனிதான்க்கா அப்படின்னு சொல்ல சாப்பிடு சாப்பிடு நல்லா சாப்பிடுன்னு இன்னும் கொஞ்சம் போடுறாங்க குழலி. மயிலோட அம்மா முகமும் சுண்டி போயிடுது. மயிலும் ஒரு மாதிரி சங்கடமா இருக்கா. என்னதான் மட்டன் இருந்தாலும் நாட்டுக்கோழி குழம்பு தனி ருசி தானே அப்படின்னு செந்தில் சொல்ல குழலி முகத்தை இடிச்சுக்கிறாங்க. அத்தை எனக்கு கொஞ்சம் ஊத்துறீங்களான்னு செந்தில் கேட்க இதோ தம்பி அப்படிங்கிற மயிலு குழலி கிட்ட நிக்கிறாங்க. குழலி இந்தா இந்தா அப்படின்னு வெறுப்பா குடுக்குறாங்க அந்த பவுல. ஆர்வமா அதை வாங்கிட்டு போய் மயிலு செந்திலுக்கு போடுறாங்க. உங்களுக்கும் போடவான்னு கதிர்கிட்ட கேட்க எனக்கு வைங்கன்னுங்கிறாரு அவரு. மயிலோட அம்மாவோட முகமும் மலர்ந்துருது. குழலி மட்டும் முகத்தை உருன்னு வச்சுக்கிறாங்க. எடுத்து சாப்பிடுற கதிர், அண்ணி சிக்கன் சூப்பரா இருக்குன்னே அப்படின்னு சொல்ல எங்க அம்மா வைக்கிற மாதிரியே இருக்குன்னு செந்திலும் சொல்றாரு. அப்ப மட்டன் குழம்புன்னு அழுகாத குறையா குழலி கத்த சொல்லவா வேணும் சூப்பரா இருக்குக்கா அப்படின்னு செந்தில் சொல்ல போடாங்கிற மாதிரி கோச்சுக்கிறாங்க குழலி. அம்மா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்கன்னு சரவணனுக்கு வைக்க போக, வேண்டாம் மயிலு அக்கா நீ கொஞ்சம் மட்டன் குழம்பு வையே அப்படின்னு சொல்ல என் செல்லம் அப்படின்னு நெட்டி முறிச்சிட்டு சந்தோஷமா சிரிக்கிறாங்க குழலி. நான் ஊத்துறேன்டா அப்படின்னு சந்தோஷமா அள்ளி போடுறாங்க தம்பிக்கு. என்ன இவர் மட்டும் இப்படி இருக்காருன்னு பாத்துட்டு இருக்காங்க மயிலு. செந்திலும் மீனாவும் வண்டியில போயிட்டு இருக்காங்க. எப்படி நான் ஆபீஸ்ல கொண்டு வந்து விடுங்கன்னு சொன்னாலே நீங்க யோசிப்பீங்க, இப்ப என்னடானா நீங்களா டிராப் பண்ணவான்னு கேட்டு என்ன கொண்டு வந்து விடுறீங்க அப்படின்னு மீனா கேட்க, அட யார்டி இவ, ஆபீஸ் கொண்டு போய் விட்டாலும் கம்ப்ளைண்டா சொல்ற, ஆபீஸ் கொண்டு போய் விடலனாலும் கம்ப்ளைண்டா சொல்ற அப்படின்னு செந்தில் சொல்ல, கம்ப்ளைண்ட் இல்லைங்க, திடீர்னு கொடுத்தீங்கல்ல ஒரு சர்ப்ரைஸ், அது சூப்பரா இருக்குங்க, இந்த மாதிரி அடிக்கடி சர்ப்ரைஸ் கொடுங்க அப்படின்னு மீனா சொல்ல, அப்படியா அப்படின்னு கேக்குறாரு செந்தில். ஆமா அப்படிங்கிறாங்க மீனா. இனி எப்ப சர்ப்ரைஸ் எப்படி குடுக்குறேன்னு மட்டும் பாரு அப்படிங்கிற செந்தில் வண்டி ஓட்ட ஆபீஸ் வந்துருச்சு மீனா அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ளையா அப்படின்னு வருத்தமா கேட்டுட்டு மீனா இறங்க, ஏன் சொல்ல மாட்ட அப்படிங்கிற செந்திலும் வண்டியை நிறுத்திட்டு கீழே இறங்கி, ஓய் என்ன முகமே சுருங்கி போயிருச்சு, ஆபீஸ் போறதுக்கு பிடிக்கலையா அப்படின்னு செந்தில் கேக்குறாரு. ஆபீஸ் போறதுக்கெல்லாம் பிடிக்காம போகாது அப்படின்னு மீனா சொல்ல, அப்புறம் அப்படின்னு செந்தில் கேக்குறாரு. அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் பைக்ல உங்க பின்னாடி உட்காந்து அப்படியே எங்கேயாவது போயிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு அப்படிங்கிறாங்க மீனா. அப்படியா, அப்போ ஒரு பெரிய ரவுண்டா போயிட்டு வருவோமா அப்படின்னு செந்தில் கேட்க, அட என்னங்க இன்னைக்கு எல்லாம் அப்படியே கியூட்டா பண்றீங்க அப்படின்னு மீனா செந்திலோட மூக்க புடிச்சு கிள்ளிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் ரெண்டு பேரும் பப்ளிக்ல நிக்கிறோன்றதை ஃபீல் பண்றாங்க. சாப்பிடும்போது கூட கியூட்டா ஒரு விஷயம் பண்ணீங்க அப்படின்னு மீனா சொல்ல, என்ன பண்ணேன், விக்கல் வந்துச்சு தண்ணி குடிச்சேன், ஏண்டி அதுல என்ன கியூட்டா கண்டேன்னு கேக்குறாரு செந்தில். ஐயோ அது இல்லைங்க, குழலி அண்ணியா அவங்க கொண்டு வந்த மட்டன் குழம்பு தான் சாப்பிடணும்னு சொன்னாங்கல்ல, மயிலக்காவோட அம்மா கொண்டு வந்த கோழி குழம்பு அவங்க சாப்பிடவே விடல. அப்போ மயிலக்கா அவங்க அம்மா எல்லார் முகமும் வாடி போச்சு. ஆனா நீங்க அந்த சமயத்துல கோழி குழம்பு வாங்கி சாப்பிட்டீங்கல்ல, யார் மனசையும் கஷ்டப்படுத்த கூடாதுன்னு, அது எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் மயிலக்காவும் அவங்க அம்மாவும் எவ்வளவு சந்தோஷமானாங்கன்னு பாத்தீங்கல்ல அப்படின்னு மீனா கேக்குறாங்க. நானும் அவங்க ரெண்டு பேரும் வருத்தப்படுறத கவனிச்ச மீனா, அம்பிட்டு கஷ்டப்பட்டு ஆக்கி எடுத்துட்டு வந்திருக்காங்க, அத நம்ம சாப்பிடணும்ல. அக்கா அப்படிதான், யார பத்தியும் கவலைப்படாம அது பாட்டுக்கு ஒரு ட்ராக்ல போய்கிட்டே இருக்கும். நாமளும் அக்காவை பத்தி கவலைப்படாம இன்னொரு ட்ராக்ல போய்கிட்டே இருக்கணும் என்ன அப்படின்னு செந்தில் கேட்க சரின்ற மாதிரி சிரிச்சுக்கிட்டே தலையாட்டுறாங்க மீனா. அதெல்லாம் சரிதான், நான் ஒண்ணு சொல்றேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. மயிலக்காவும் அவங்க அம்மாவும் வருத்தப்படக்கூடாதுன்னு உங்க அண்ணன் தானே முதல்ல நினைச்சிருக்கணும் அப்படின்னு மீனா கேட்க, அண்ணன் வேணும்லாம் அப்படி செஞ்சிருக்காது மீனா. ஆனா அண்ணன் அப்படிதான், அப்பா ஒண்ணு சொல்லிட்டா அதை தாண்டி யோசிக்கவே யோசிக்காது. அக்கா ஒண்ணு சொன்னாலும் அதை தாண்டி யோசிக்கவே யோசிக்காது. அது அப்படிதான். அக்கா மட்டன்னா மட்டன், சிக்கன்னா சிக்கன், அம்புட்டுதேன் அப்படின்னு செந்தில் சொல்றாரு. இப்பதான் அவரு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல அப்படின்னு மீனா கேட்க, ஆமா ஆயிடுச்சுங்கிறாரு செந்திலும். இனிமேலாவது அவரு மயிலக்காவை பத்தி அவங்க குடும்பத்தை பத்தி யோசிக்கணும்ல அப்படின்னு மீனா கேக்குறாங்க. அண்ணனுக்கு எடுத்து சொல்றதெல்லாம் இருக்கட்டும், வாரத்துக்கு ஒரு தடவையாவது சரவணன் மாமனார் மாமியார் வீட்டுல இருந்து வந்துடுறாங்க. வரும்போது அது இதுன்னு சமைச்சு சூப்பரா கொண்டு வந்துடுறாங்க. அதெல்லாம் பாக்கும்போது என் மனசுல சின்னதா ஒரு ஆசை அப்படின்னு செந்தில் சொல்ல, என்ன ஆசை? உங்க மாமியாரும் கறி குழம்பெல்லாம் வச்சு எடுத்துட்டு வந்து உங்களுக்கு பரிமாறணும்னு அப்படின்னு மீனா கேட்க, அட எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு செந்தில் கேட்க, ஏங்க நான் ஒரு ஃப்ளோவுல சொன்னேங்க, அதான் உங்க ஆசையான்னு மீனா கேக்குறாங்க. ஆசைன்னுலாம் சொல்ல முடியாது, அவங்க வந்தே ஆகணும்லாம் சொல்லல, ஆனா வந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு செந்தில் கேட்க ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாங்க மீனா. ஏன் மீனா, அண்ணியோட அப்பா அம்மா வீட்டுக்கு வரும்போது உனக்கு ரொம்ப ஏக்கமா தானே இருக்கும் அப்படின்னு செந்தில் கேட்க ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாங்க மீனா. இதோ பாரு, ஒரே ஒரு கவர்மெண்ட் வேலை, அது அப்படியே எல்லாத்தையும் மொத்தமா மாத்த போகுது பாரு. சீக்கிரமே உன் அப்பாவும் அம்மாவும் மருமகன் ஏன் மகன்னு சொல்லிக்கிட்டு வர போறாங்க பாரு, நம்ம வீட்டை பார்த்து ஓடி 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 வர போறாங்க பாரு செந்தில் சொல்ல, நடந்தா சரிங்கிறாங்க மீனா. மொபைல் ரிங் ஆகுது செந்திலுக்கு. இந்தா எங்க அப்பா அடிச்சிட்டாருல, சரி மீனா நான் அப்படியே கிளம்புறேன், சாயங்காலம் வர்றேன் சரியாங்கிறாரு செந்தில். வண்டியை பாக்குற மீனா, ஏங்க நான் சாப்பாட்டை மறந்துட்டு வந்துட்டேங்கிறாங்க. அப்படியா, சரி ஒன்னும் பிரச்சனை இல்ல, நான் வரும்போது உனக்கு லஞ்ச் கொடுத்துட்டே போறேன் சரியா சார், நான் கிளம்பட்டுமான்னு செந்தில் கேட்க, ஆ வாங்க பை அப்படின்ட்டு கிளம்பிடுறாங்க மீனா. மீனா குன்றக்குடி ஊராட்சி மன்ற அலுவலகன்ற ஆபீஸ்க்குள்ள நுழைய இந்த பக்கம் வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுறாரு செந்தில். கதிர் சட்டையை அயன் பண்ணிட்டு இருக்க, எதுக்கு சட்டையை அயன் பண்றேன்னு கேட்டுட்டு வந்து நிக்கிறாங்க ராஜி. சட்டையை எதுக்கு அயன் பண்ணுவாங்க, போடுறதுக்கு தான் அப்படின்னு கதிர் சொல்ல, ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு எதுக்கு அயன் பண்ண சட்டை அப்படின்னு ராஜி கேக்குறாங்க. நான் ரெஸ்ட் எடுக்க போறேன்னு யார் சொன்னா அப்படின்னு கதிர் சொல்ல, அப்புறம்னு கேக்குறாங்க ராஜி. நான் காலேஜ் போறேன் அப்படின்னு கதிர் சொல்றாரு. எதுக்கு அப்படின்னு ராஜி கேக்குறாங்க. ஏற்கனவே அட்டண்டன்ஸ் ரொம்ப குறைவா இருக்கு, வரிசையா லீவ் போட்டா எக்ஸாம் எழுத முடியாது அப்படின்னு கதிர் சொல்றாரு. அதுக்காக இப்படி இருக்கும்போது காலேஜுக்கு போவியா, அதுவும் அந்த ஓட்ட சைக்கிள்ல அப்படின்னு ராஜி கேட்க, ஓ முன்னாடி உட்கார்ந்து போகும்போது அது நல்ல சைக்கிள், இப்ப ஓட்ட சைக்கிள் ஆயிடுச்சா? நீயும் கிளம்பு, நான் உன்னை டிராப் பண்ணிடுறேன் அப்படின்னு கதிர் சொல்ல, நான் காலேஜுக்கு போகல, நீயும் போக கூடாது அப்படின்னு ராஜி சொல்றாங்க. நீ ஏன் காலேஜ் போகல அப்படின்னு கதிர் கேட்க, இதோ பாரு லூசு மாதிரி கேள்வி கேட்காத, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு தான் நான் 2 நாள் லீவ் போட்டிருக்கேன், நீ என்னடானா சட்டையை அயன் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ராஜு சொல்ல, என் உடம்பு இப்ப நல்லாதான் இருக்கு அப்படிங்கிறாரு கதிரு. காயெல்லாம் எதுவுமே ஆறல, எல்லாரும் கேட்பாங்க, அப்புறம் என்ன சொல்லுவேன்னு கேக்குறாங்க ராஜி. நம்ம வீரத்தீர சாகசத்தை சொல்ல வேண்டியதுதான் அப்படின்னு கதிர் சொல்ல, ஒழுங்கு மரியாதையா வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடுக்கிற வழியை பாரு, 2 நாள் கழிச்சு காலேஜுக்கு போய்க்கலாம் அப்படின்னு ராஜி சொல்ல, அதுவரையிலும் நின்னு கேட்டுட்டு இருந்த கதிரு பேசாம அயன் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. நான் சொன்னா கேட்க மாட்டேன், உனக்கு எங்க அத்தை தான் சரிப்பட்டு வருவாங்க, அத்தை கிட்ட பேசிக்கலாம் வா அப்படின்னு ராஜு சொல்ல, நான் வரலங்கிறாரு கதிர். வான்னு சொல்றேன்லன்னு ராஜு சொல்ல, மாட்டேன் அப்படின்னு அயனை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு கதிர். டக்குன்னு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு சட்டையை தூக்கி ஒரு ஓரமா வச்சுட்டு கையை புடிச்சு வெளியே இழுத்துட்டு வர்றாங்க ராஜு வான்னு. ஏய் கையை விடுன்னு சொல்லிக்கிட்டே கதிரும் வந்துகிட்டு இருக்காரு. நான் சொன்னதெல்லாம் கரெக்டா எழுதிட்டியா? நம்ம கதிருக்கு கஷாயம் வச்சு கொடுக்கணும்டா, அப்பதான் உடம்பு சரியாகும்டா அப்படின்னு கோமதி பழனிட்டு சொல்லிட்டு இருக்க, சரிக்கா சரிக்கா ஒண்ணு விடாம வாங்கிட்டு வந்துடுறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ராஜு அங்க இழுத்துட்டு வந்துடுறாங்க கதிர. விடுன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, விடு ராஜின்னு கைய வெடுக்குன்னு புடுங்கிக்கிறாரு கதிரு. ராஜு விடாம கையை இறுக்கி புடிச்சிருக்க அதை கோமதி பாக்குறாங்க. விடு சொல்றேன்ல இரு அப்படின்னு ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிட்டு இருக்காங்க. என்னம்மா மறுபடியும் என் மருமகனை எங்க இழுத்துக்கிட்டு ஓட பாக்குற அப்படின்னு அவங்க புடிச்சிருக்க கைய பாத்துட்டு கேக்குறாரு பழனி. ராஜி அவங்க சித்தப்பாவை முறைச்சு பாக்க, ஆத்தா எரிச்சிடாதாத்தா எரிச்சிடாத அப்படின்னு பயந்த மாதிரி நடிக்கிறாரு. என்னடி ஆச்சு அப்படின்னு கோமதி கேட்க, உங்க பையன் இன்னைக்கு காலேஜ் போறாராமா அப்படின்னு ராஜு சொல்ல அதிர்ச்சியா பாக்குறாங்க கோமதி. வேண்டான்னு நான் சொன்னா கேட்கல, அதான் உங்ககிட்ட கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு ராஜு சொல்ல, என்னடா பண்ற, காலேஜுக்கு எதுக்குடா போற அப்படின்னு கோமதி கேக்குறாங்க. வேற எதுக்குக்கா, படிக்கிறதுக்கு தான். இல்லடா அப்படின்னு பழனி கேட்க தம்பி அடிக்கிற மாதிரி கைய ஓங்குறாங்க கோமதி. இண்டையிலேயே ஒண்ணு வச்சு நானு கோமதி திட்டிட்டு இருக்க, வீட்லயே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு, நான் காலேஜ் போறேமான்னு கதிர் சொல்ல, அங்க இங்கன்னு சுத்திக்கிட்டு இருந்த உனக்கு வீட்டுல 2 நாள் இருக்கணும்னா ஒரு மாதிரியா தான் இருக்கும், என்னடா பண்ண முடியும், தேவைன்னு வந்தா ரெஸ்ட் எடுத்து தானே ஆகணும், இதோ பாரு நல்லபடியா ரூம்ல போய் ரெஸ்ட் எடு போ அப்படிங்கிறாங்க கோமதி. அம்மா நான் நல்லாதாம்மா இருக்கேன் அப்படின்னு கதிர் சொல்ல, இந்த பாரு அப்படின்னு கோமதி ஏதோ சொல்ல வர்றாங்க. மாப்பிள நீ போலீஸ்ல அடி வாங்கிட்டு அப்படியே காலேஜ்ல போய் உட்கார்ந்து பாடம் படிக்க கூடியவன் தான், ஸ்டீல் பாடி தான்ப்பா ஒத்துக்கிறோம், ஆனா வீட்டுல இருக்கவங்கள பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு பாக்கணும்ல மாப்பிள. நீ வர்ற வரைக்கும் உன்னை நினைச்சு என் அக்காவும் ராஜியும் வருத்தப்பட்டுக்கிட்டே உட்கார்ந்து இருக்கணுமா? சொன்ன பேச்ச கேளுடா, போய் ரெஸ்ட் எடுப்போ அப்படின்னு பழனி சொல்ல, என்னடா பண்றதுங்கிற மாதிரி நிக்கிறாரு கதிரு. சொல்றதான் கொஞ்சம் கேளேண்டா அப்படிங்கிற கோமதி தம்பிகிட்ட திரும்பிட்டு, அவன் முதுகு நீ பாத்தியா, உடம்பெல்லாம் எப்படி வரி வரியா இருக்குன்னு அப்படின்னு கோமதி கேட்க பெருமூச்சு விடுறாரு பழனி. சரி சரி விடுங்க, நான் போகல காலேஜுக்கு அப்படின்னு கதிர் ஒத்துக்கிறாரு. இதோ பாருப்பா, உடம்பு நல்லான உன்ன நீ எங்க வேணாலும் போ, நான் கேட்க மாட்டேன். இத பாரு, வேலைக்கு மட்டும் இனிமே போகவே போகாதாங்கிறாங்க கோமதி. நீ வேலைக்கெல்லாம் போய் சம்பாதிச்சது போதும், வேலைக்கெல்லாம் ஒண்ணும் போக தேவையில்லை. டேய் அப்படின்னு நான் சொல்லலடா, உங்க அப்பா தான் சொல்ல சொன்னாரு அப்படின்னு கோமதி சொல்ல, என்னாலெல்லாம் வேலைக்கு போகாம இருக்க முடியாது அப்படிங்கிறாரு கதிர். இப்ப எதுக்குடா, பேசாம படிக்கிற வேலையை மட்டும் பாரு, படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நீ வேலைக்கு போ, யாரும் உன்னை எதுவும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு கோமதி சொல்ல, மாசம் மாசம் 10,000 ரூபாய் எண்ணி குடுக்கறேன்னு சொல்லியிருக்கேன்ல, அது எப்படி குடுக்கறது இப்போன்னு கதிர் கேக்குறாரு. ஐயோ அதெல்லாம் உங்க அப்பா கேட்க மாட்டாருடா, இந்த வாட்டி கடையில கூட வந்து வேலை பாருன்னு சொல்ல மாட்டாரு, படிக்கிற வேலையை மட்டும் பார்த்தா போதும்னு சொன்னாரு அப்படின்னு கோமதி சொல்ல, அப்படியெல்லாம் என்னால இருக்க முடியாது, நான் சொன்ன சொல்ல காப்பாத்தியே தீருவேன், அதுக்கு நான் வேலைக்கு போயே தீருவேன் அப்படின்னு கதிர் சொல்ல, இவன்ட்ட என்னடா சொல்லி புரிய வைக்கிறதுன்னு கோமதியும் பழனியும் பாக்குறாங்க.
சொன்ன சொல்ல காப்பாத்த வேண்டியதுதான். அதுக்காக நீ வேலைக்கு போகணும்னு இல்லையே, நான் கூட போலாமே அப்படின்னு ராஜு சொல்ல கோமதி திக்குன்னு பாக்குறாங்க. என்னது புரியலையே அப்படின்னு பழனி கேட்க, இல்ல சித்தப்பா, நான் டியூஷன் எடுத்து என்னோட படிப்பு செலவு, கதிரோட படிப்பு செலவு, இது எல்லாத்தையும் பாத்துக்க முடியும். வீட்டுக்கு சொன்னதா கதிர் சொன்ன 10,000 கூட கொடுக்க முடியும் அப்படின்னு ராஜு சொல்ல ஆச்சரியத்துல வாயில கை வச்சிருந்த கோமதி, அந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கு டியூஷன் எடுக்க உனக்கு அம்புட்டு பணமா குடுக்குறாங்க அப்படின்னு கேட்க, இன்னொரு 4-5 பேருக்கு சேர்ந்து டியூஷன் எடுக்க வேண்டியதுதான் அப்படின்னு ராஜு அசால்ட்டா சொல்றாங்க. டேய் பாருடா அப்படின்னு கோமதி சொல்ல, உன்னோட நோக்கம் நல்லாதாமா இருக்கு, ஆனா அதோட தாக்கத்தை நீ யோசிச்சு பாத்தியா அப்படின்னு பழனி கேக்குறாரு. இந்த பாரு, உங்க மாமா ஒரு டியூஷனுக்கு தான் அனுமதி கொடுத்திருக்காரு, ஊரெல்லாம் டியூஷன் எடுக்கிறதுக்கு இல்ல. ஆனாலும் ரொம்ப தாண்டா வீராப்பு இவங்க ரெண்டு பேருக்கும். அப்பா கிட்ட சொன்ன வார்த்தையை காப்பாத்துற போராடுற பிள்ளையும் புருஷனுக்காக பொண்டாட்டி போராடுறதும், ஏண்டா இது என்ன சினிமாவா என்ன, வீடு தானே. இத பாருடா, உங்க அப்பா தான் மாசம் மாசம் காசு கொடுக்கணும்னு சொன்னாரு, அதுவும் ஏதோ ஒரு கோவத்துல சொல்லிட்டாரு. இப்ப அவரே மனசு மாறி காசு வேண்டான்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு ஆகுற வேலையை பாப்பியா, அதை விட்டுட்டு கண்டதையும் யோசிச்சுக்கிட்டு அப்படின்னு கோமதி சொல்ல எதுவும் பேசாம அங்கிருந்து கதிர் போக, டே டே இங்க பாருடா, நல்லா உடம்பு குணமாகற வரைக்கும் காலேஜ பத்தி கூட யோசிக்க அவசியம் இல்ல அப்படின்னு கோமதி சொல்றாங்க. மாப்பிள்ள கதவை சாத்திட்டு குப்புறப்படுத்து தூங்கு அப்படின்னு பழனி சொல்ல பட்டுன்னு அவங்க தலையில ஒரு அடி அடிக்கிறாங்க கோமதி. என்னன்னு கேட்க, முதல்ல நான் சொன்னதெல்லாம் வாங்கிட்டு வா, புள்ளைக்கு கஷாயம் வச்சு கொடுக்கணும், சும்மா எதையாவது சொல்றதுலயே இருக்காத அப்படின்னுகிட்டே கோமதி அங்க இருந்து எழுந்து போயிடுறாங்க. ராஜியும் திரும்ப போக, ராஜிமா ஒரு நிமிஷங்கிறாரு பழனி. சொல்லுங்க சித்தப்பான்னு ராஜி கேட்க, ராஜிமா எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு பழனி ஆரம்பிக்க, என்னன்னு கேக்குறாங்க ராஜி. இல்ல கதிர் கார்ல ஒரு பொண்ணு போச்சு இல்ல? போச்சுங்கிறாங்க ராஜி. ஒருவேளை அந்த பொண்ணு ஏற்கனவே கதிருக்கு தெரிஞ்சவளா இருப்பாளோ அப்படின்னு பழனி கேட்க, எப்படி சொல்றீங்கன்னு கேக்குறாங்க ராஜி. இல்ல இப்போ ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி ஒரு குற்ற செயலுக்கு பல பக்கம் இருக்குமா? நான் தூங்காம கொள்ளாம யோசிச்சு பார்த்ததுல எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சுமா, ஒருவேளை அந்த புள்ள கதிர் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பி இருப்பாங்களோ அப்படின்னு பழனி சொல். ராஜி அமைதியா நிக்கிறாங்க. யோசிக்கிறா யோசிக்கிறா, ஓடி போக பிளான் பண்ணி அது பஞ்சாயத்தானதும் ஒரு மாதிரி அதை சமாளிச்சு எஸ்கேப் ஆயிருப்பாங்களோ அப்படின்னு பழனி கேட்க, அதானே பார்த்தேன், இருக்கிறது அக்கா வீடுனாலும் புத்தி மட்டும் அப்படியே அண்ணன்களோட இது, அதான் இப்படி குதர்க்கமா யோசிக்கிறீங்க அப்படின்னு ராஜி சொல்ல, இல்ல நான் ஏன் அப்படி சொல்ல வந்தேன், நான் ஏதோ சொல்ல வர்றாரு பழனி. அவன் பிறந்ததுல இருந்து நீங்க பாத்துக்கிட்டு தானே இருக்கீங்க, நீங்க கற்பனை பண்ற மாதிரி எல்லாம் பண்ணக்கூடியவன் அவன், எனக்கே அவனை பத்தி ஓரளவுக்கு தெரியுது, உங்களுக்கு எப்படி சித்தப்பா தெரியாம போச்சு அப்படின்னு ராஜி சொல்ல, இல்ல நான் வந்து ராஜிமான்னு மறுபடியும் ஏதோ ஆரம்பிக்கிறாரு. உச்சுக்கொட்டி நிறுத்துற ராஜி, உங்க கூட சேரவோ பேசக்கூடாதுன்னு அவன் கூட சொல்லி வைக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அங்க இருந்து போயிடுறாங்க ராஜி. ராஜி ராஜிமா ஷோ ஒரு விளையாட்டுத்தனமா நகைச்சுவைக்காக பேசுனதை கேட்டு இவ்வளவு தூரம் பொங்கிட்டு போறா, இன்னைக்கு ஏன் இப்படி பேசுனேன், நம்ம பேசாம வாயை மூடிட்டு இருந்திருக்கணுமோ அப்படின்னு அவரு நம்பியார் மாதிரி கைய பிசைஞ்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்க, இப்பதான் தெரியுது உங்களுக்கு ஏன் கல்யாணம் ஆகலன்னு அப்படின்னு மறுபடியும் வந்து ராஜி சொல்லிட்டு போறாங்க. ஏமா ஏமா ஏய் அப்படின்னு கூப்பிடுற பழனி வாயை வச்சுட்டு நம்ம சும்மா இருந்திருக்கணும் அப்படின்னு அவரு மறுபடியும் புலம்பிட்டு இருக்க, டேய் இன்னமும் கிளம்பலையாடா நீன்னு கோமதியோட வாய்ஸ் கேக்குது. இதோ போயிட்டேங்கா போயிட்டேங்கா, காசை கொடுக்காம போப்போன்னா இருக்கிற ஒத்த ரூபாய வச்சுட்டு என்ன பண்றதுன்னு பாக்கெட்டு தடவிக்கிட்டு கிளம்பிடுறாரு பழனி. ஆபீஸ்ல மீனா சீரியஸா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. யாரோ எதிர்த்தால வந்து நிக்கிறாங்கன்னு நினைச்சு போய் உட்காருங்க, இந்த ஃபைலை முடிச்சிட்டு வந்துடுறேன், போங்க போங்கங்கிறாங்க. அவங்க அசையாம அங்கேயே நிக்கிறத பார்த்து நிமிர்ந்து பாக்குற மீனா அப்படியே ஆச்சரியத்துல எழுந்து நின்னுறாங்க. இன்னைக்கு காலையில தான் நானும் அவங்களும் உன்னை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம், பார்த்தா நீயே வந்து நிக்கிற அப்படின்னு படு ஆச்சரியத்துல அவங்க அம்மாவை பார்த்து மீனா சொல்றாங்க. உங்க வீட்டுல என்னடி நடக்குது, தனியா உட்கார்ந்து எங்கேயாவது பேசுவோமான்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. வாங்க கேன்டீனுக்கு போலாம் அப்படின்னு பரபரப்பா அம்மாவை கூட்டிட்டு வர மீனா, அம்மா வாமா உட்காருமா அப்படின்னு சொல்ல அவங்க அம்மா ஒரு சேர்லயும் மீனா ஒரு சேர்லயுமா உட்காருறாங்க. உங்க அப்பா வீட்டுல ஒரேடியா கத்திக்கிட்டே இருக்காரு அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, ஏன் உனக்கும் அவருக்கு ஏதாவது பிரச்சனையாமா அப்படின்னு மீனா கேட்க, அப்படி இருந்தா நான் ஏன் உங்ககிட்ட வந்து உட்கார்ந்துருக்க போறேன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, அதானேங்கிறாங்க மீனா. உங்க வீட்டுல பிரச்சனைன்னு சொல்லி அவர் அங்க கத்திக்கிட்டு இருக்காரு. உன் புருஷனை போலீஸ் புடிச்சுக்கிட்டு போச்சாமே அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, இல்லையேங்கிறாங்க மீனா. ஊர்ல எல்லாரும் பேசிக்கிறாங்களே அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, எங்க வீட்டுல என்ன நடந்ததுன்னு நியூஸ்லயே போட்டாங்களேமா, அவங்க பண்ண வீர சாகசங்களை புட்டு புட்டு வச்சாங்களே, நீங்க அதை பாக்கலையா அப்படின்னு மீனா கேட்க, நான் எதையும் பாக்கல அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. திடீர்னு ஒரு நாள் கதிரை போலீஸ் புடிச்சிட்டு போயிருச்சுமா அப்படின்னு அதுக்கப்புறம் நடந்தது எல்லாத்தையும் மீனா அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க. அவங்க அம்மா அப்பப்ப ஏகப்பட்ட ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுதான் நடந்துச்சுன்னு மீனா முடிக்க, எதுக்குடி அவன் சம்பந்தமில்லாத விஷயத்தெல்லாம் தலையிட்டு இருக்கான் அப்படின்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. கண்ணுக்கு முன்னாடி ஒரு அநியாயம் நடக்குது, அதுவும் ஒரு பொண்ணுக்கு, பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமாமா அப்படின்னு மீனா கேட்க, இது எதுவுமே தெரியாம உங்க அப்பா வானத்துக்கும் பூமிக்குமா குதிச்சிட்டு இருக்காரு. எப்பேற்பட்ட இடத்துல எல்லாம் மாப்பிள்ள பார்த்தோம், எவனையோ ஒருத்தனை கூட்டிட்டு போய் அசிங்கப்படணுமா அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்றாருடி அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. சரி, அதுக்கு நான் அசிங்கப்பட்டேன்னு அவர்கிட்ட போய் யார் சொன்னது அப்படின்னு மீனா கேக்குறாங்க. அவரும் அசிங்கப்பட்டாராம் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, நான் தான் அவரு பொண்ணே இல்லைன்னு சொல்லுவாரே, அப்புறம் என்னத்துக்கு அவர் அசிங்கப்படுறாரு அப்படின்னு மீனா சொல்றாங்க. பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டே இருக்காதடி அப்படின்னு அவங்க அம்மா கொஞ்சம் கோவமா சொல்ல, சரி இப்ப எதுக்கு ஆபீஸ் வரைக்கும் வந்த, என்னை பார்த்து திட்டுறதுக்கா அப்படின்னு மீனா கேட்க, ஆமா திட்டுறாங்க, அவரு கத்து கத்தி ஆறுதல் பண்ணிக்கிட்டாரு, ஆனா நான் எப்படி அங்க இருக்க முடியும், பெத்தவளாச்சே, நீ எப்படி இருக்கியோன்னு பாத்துட்டு போலான்னு வந்தேன் அப்படிங்கிற அவங்க அம்மா, சரி நீ நல்லா இருக்கியா அப்படின்னு குரலை தலைச்சிட்டு கேக்குறாங்க. எனக்கு என்னம்மா, நான் ஒரு சாம்ராஜ்யத்துல இருந்து இன்னொரு சாம்ராஜ்யத்துக்கு வாக்கப்பட்டு போயிருக்கேன், ரெண்டு இடத்துலயும் இளவரசி மாதிரிதான் நல்லா ஜம்முன்னு இருக்கேங்கிறாங்க மீனா. மீனா சும்மா சொல்லாத, நிஜமாவே நீ நல்லா இருக்கியா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, அம்மா ரொம்ப நல்லா இருக்கேம்மா அப்படிங்கிறாங்க மீனா. உனக்கு வேற எந்த பிரச்சனையும் இல்லல்ல அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, உன் மேல சத்தியமா நான் நிஜமா ரொம்ப நல்லா இருக்கேன், என்ன பத்தி நீ கவலைப்படாதம்மா, அப்பா பார்த்த மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணியிருந்தா எப்படி இருந்திருப்பனோ அதை விட பல மடங்கு சந்தோஷமா நான் இருக்கேன், இத போய் உன் புருஷன்கிட்ட சொல்லு போ அப்படின்னு அம்மா கையில அடிச்சு சத்தியம் பண்ணி மீனா சொல்றாங்க. ரெண்டு பேரும் ஒரு பார்வை பார்த்துக்கிட்டு சரி நான் கிளம்புறேன்னு அவங்க அம்மா சொல்ல, அம்மா உட்காருமான்னு மீனா சொல்ல, என்னன்னு கேக்குறாங்க அவங்க அம்மா. நீ எப்படிமா இருக்க அப்படின்னு மீனா கேட்க, நல்லா இருக்கேங்கிறாங்க அவங்க அம்மா. என்ன மிஸ் பண்றியான்னு கேட்க, சேச்சே இல்ல இல்ல, மீனான்னு ஒருத்தி என் வயித்துல பிறந்ததையே மறந்து போயிட்டேன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, நான் நம்பிட்டேன் போ, பொய்யா சொல்ல வேண்டியது அப்படின்னு மீனா சினுங்க.
ஏய் சாப்பிட்டியா அப்படின்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. ஆ சாப்பிடுற நேரம்தாம்மா. சரி நீயும் சாப்பிடுறியான்னு மீனா கேக்குறாங்க. இல்ல இல்ல நான் வீட்டுக்கு போய் சாப்பிடுறேன், நீ சாப்பிடு அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, அம்மா இரு ஒரு நிமிஷம் இரு நான் வந்துடுறேன் அப்படின்னு வெளியே போற மீனா ஒரு பெரிய கேரியரை தூக்கிட்டு வந்து வைக்கிறாங்க. ஓபன் பண்ண உடனே ரெண்டு முட்டை, ரெண்டு முட்டை வைக்காதீங்க என்னால சாப்பிட முடியாதுன்னு சொன்னேன், கேட்கவே மாட்டாங்க. நான் சாப்பிடுற லட்சணத்துக்கு ரெண்டு அடுக்குல வேற சோறு, அப்படியே உன்ன மாதிரியே பண்ணிட்டு இருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டே எல்லா பாக்ஸையும் கீழே எடுத்து வச்சுட்டு இந்தான்னு அம்மா கிட்ட நீட்டுறாங்க. என்னடி இதுன்னு அவங்க அம்மா பதற, பயப்படாத நான் சமைக்கல, என் மாமியார் தான் சமைச்சாங்க, தைரியமா சாப்பிடு புடின்னு மீனா கொடுக்க வாங்கி அவங்க அம்மா சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. எப்படி இருக்குன்னு மீனா ஜாடையிலேயே கேட்க நல்லா இருக்குன்னு அவங்களும் ஜாடை காட்டுறாங்க. வாயில இருக்க சாதத்தை முழுங்கிட்டு நல்லா இருக்கு இல்லன்னு மீனா சொல்ல, ஆமாமா நல்லா இருக்குங்கிறாங்க அவங்க அம்மாவும். மீனாவும் அவங்க அம்மாவும் சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வீட்டுல கோமதி புடவையெல்லாம் மடிச்சுக்கிட்டு, இந்த குழலி எத்தனை புடவை தான் தூக்கிட்டு போறாளோ தெரியல, சிலதை எடுத்து ஒளிச்சு வச்சிடணும்னு சொல்லிட்டு மடிச்சிட்டு இருக்காங்க. கோமதியோட மொபைல் ரிங்காக எடுத்து பாக்குறாங்க. இவ எதுக்கு இப்ப வீடியோ கால் பண்றா அப்படிங்கிற கோமதி உடனே தலையெல்லாம் ஒதுக்கிட்டு முகத்தெல்லாம் ஒரு தொட தொடச்சிக்கிட்டு, ஹலோ எதுக்குடி நீ இப்ப வீடியோ கால் பண்ற அப்படின்னு கோமதி கேட்க, இங்க என்னை ஒருத்தங்க பார்க்க வந்திருக்காங்க, அவங்கள உங்களுக்கு காட்ட தான் நான் வீடியோ கால் பண்ணிருக்கேன் அப்படின்னு மீனா சொல்லிக்கிட்டு அவங்க அம்மா பக்கமா திருப்புறாங்க. யாரு அப்படின்னு கேட்டுக்கிட்டே பாக்குற கோமதி, அது அது உங்க அம்மா தானே அப்படின்னு ஆச்சரியமா கேட்க, ஆமா தாங்கிறாங்க மீனா. உன்னை பார்க்க வந்திருக்காங்களா அப்படின்னு கோமதி கேட்க, ஆ ஆமா ஆமா, அது மட்டும் இல்லத்த இப்ப நீங்க சமைச்சதுதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல, என்னடா பேசுறதுன்னு கொஞ்சம் யோசிக்கிறாங்க அவங்க அம்மா. ஏண்டி அவங்க வர்றத முன்னாடியே சொல்லியிருந்தா நான் விதவிதமா சமைச்சு கொடுத்திருப்பேன்ல அப்படின்னு கோமதி சொல்ல, எனக்கே தெரியாத அவங்களே திடீர்னு வந்துட்டாங்க. ஆ இருங்க அம்மா ஹாய் சொல்லு அப்படின்னு மீனா சொல்ல, கையில டிஃபன் பாக்ஸோட ஹாய்ங்கிறாங்க அவங்க அம்மா. நல்லா இருக்கீங்களான்னு கோமதி கேட்க நெகிழ்ந்து போன அவங்க அம்மா, ஆ நல்லா இருக்கேங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை பாக்குறாங்க. அம்மா சாப்பாடு எப்படி இருக்குன்னு அத்தை கிட்ட சொல்லுன்னு மீனா சொல்ல, நல்லா இருக்குங்க சாப்பாடு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ல கோமதி பாத்துட்டு இருக்காங்க. அம்மா நல்லா இருக்கா சூப்பரா இருக்குன்னு சொல்லுமா அப்படின்னு மீனா சொல்ல, ஆ சூப்பரா இருக்குங்க நல்லா சமைச்சிருக்கீங்க அப்படின்னு மீனாவோட அம்மா சொல்ல வெக்கத்தோட சிரிச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு கோமதி சொல்றாங்க. மொபைல தான் பக்கம் திருப்பிட்டு அத்தை அப்புறமா கூப்பிடுறேன்னு மீனா சொல்றாங்க. சரி சரி அம்மாவை நல்லா பாத்துக்கோ அப்படின்னு கோமதி சொல்ல, ஆ சரிங்க அத்தை மத்ததெல்லாம் சாயந்தரம் வீட்டுக்கு வந்து சொல்றேன் அப்படிங்கிற மீனா போனை வச்சிடுறாங்க. ஆ ஐயோ மீனாவோட அம்மா வந்திருக்காங்க அப்படின்னு சந்தோஷத்துல குதிக்கிறாங்க கோமதி. லூசாடி நீ இப்ப எதுக்கு வீடியோ கால் பண்ண அப்படின்னு மீனாவோட அம்மா கேட்க, உங்களை பார்த்தா அத்தை சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. என் சாப்பாடு வேற நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, எல்லாருக்கும் சொல்லிட்டு வந்துருவோன்னு குடுகுடுன்னு எந்திரிச்சு ஓடுறாங்க கோமதி. ஏமா நீ இப்போ என்ன பார்க்க வந்தில்ல, அத போய் அப்பா கிட்ட சொல்லுவியா அப்படின்னு மீனா கேட்க, ஏண்டி நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா அப்படிங்கிற அவங்க அம்மா, சரி உனக்கு வேலை இருக்கும் நீ போய் வேலையை பாரு, நான் அப்படியே கிளம்புறேன் என்னங்கிறாங்க. அம்மா இன்னும் கொஞ்சம் நேரம் இரேம்மா அப்படின்னு மீனா கெஞ்ச, எதுக்கு ஏதாவது பேசி என் மனச மாத்தவா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, அப்படி இல்லைனாலும் நீ மாறுவ அப்படின்னு அவங்க கன்னத்துல செல்லமா தள்ளி விடுறாங்க மீனா. நீ என்னதான் பேசினாலும் எனக்கு உன் மேல இருக்க கோவம் குறையவே குறையாது அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, சும்மா சொல்லிட்டே இருக்காதம்மா, உனக்கு என் மேல கோவமே இல்ல, அதான் உண்மை. அப்பாவுக்கு என் மேல கோவம் இருக்கு, அவருக்காக நீயும் என் மேல கோவமா இருக்க மாதிரி காமிச்சுக்கிற அம்புட்டு தான் அப்படின்னு மீனா மெல்ல சிரிப்போட சொல்ல முகம் மலர்ந்து சிரிக்கிறாங்க அவங்க அம்மா. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.